Hello friends, welcome to Sri Tamil channel. நாம் எத்தனை விதமாக சட்னி அரைச்சாலும் இட்லி குருமானா ரெண்டு இட்லி கண்டிப்பாக எப்போவுமே கூட சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே சிம்பிளான இட்லி குருமா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக எட்டு இட்லியாவது சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம் அப்படின்றதுனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுத்தம்பருப்பு லேசாக வறுபட்டு பொன்னிறமாக ஆகட்டும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு லேசாக செவக்க ஆரம்பித்ததும் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்தா போதும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். கசகசா பொட்டுக்கடலை ரெண்டுமே லேசாக வறுபடுற மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் நல்லா வறுத்து விட்டுக்கங்க. இது எல்லாமே வறுக்கும்போது அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சு வறுத்துக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கருகிடும். அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இதை வதக்கி விட்டால் போதும். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கங்க. இது லேசாக பொரியட்டும். அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக செவந்து வரட்டும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி சாஃப்டாகிற வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். ரொம்பவும் தக்காளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உதுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு போதும். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ஒன்று போதும். இப்போ இதையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து நாம் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நாம் இதில் தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, உளுத்தம்பருப்பெல்லாம் அரைச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் நிறையாவே சட்டுன்னு கெட்டியாயிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு சரியாக இருக்கும். இல்லை கொஞ்சம் டைம் எடுத்து சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த குருமா நேரம் ஆக ஆக கெட்டிப்படும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். நல்லா மணக்க மணக்க இட்லி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லியோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா எப்போயுமே சாப்பிட்ற இட்லியோட ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.